வணக்கம் மக்களே, இந்த வீடியோல என்னடா இன்னும் ப்ரோமோ வரல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. சப்போஸ் இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்குள்ள ப்ரோமோ வந்துருச்சு அப்படின்னா என்னடா இவ்வளோ லேட்டா வந்திருக்கு அப்படின்னு கூட நீங்க யோசிக்கிறதுக்கு காரண வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று ஷூட் கொஞ்சம் லேட்டாக தான் முடிஞ்சு, சரிங்களா? கொஞ்சம் டாக்கிங்லாம் கொஞ்சம் நிறைய போச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் லேட்டாக தான் முடிஞ்சிருக்கு. ஸோ என்ன நடந்துச்சுங்கிற சின்னதாக முதல் ப்ரோமோ நம்ம வந்து ஒன்று வந்து சொல்லிடலாம் அப்டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட், லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு பயங்கரமான ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு டாஸ்க், அதாவது கூண்டு டாஸ்க், அது சீட்டு டாஸ்க், கார்டு கார்டு மாதிரி கொடுத்து வார வாரம் ஒரு டாஸ்க் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கார்டு கொடுத்து அந்த கார்டுல வந்து டாஸ்க் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் கொடுக்கணும், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு கொடுங்க, எழுந்து ஒருத்தர் எந்திரிங்க, ஸ்டோர் ரூம் போங்க, அது அங்கே ஒன்று இருக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. கார்டு டாஸ்க் பத்தி ஒரு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அதை ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யாரு கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா தான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் மாமா சாமி அவர்களுக்கு, சாமி ரஞ்சித் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னடா திடீர்னு ரஞ்சித், எனக்கு கேட்டோடனே ஷாக் ஆயிட்டு என்னடா திடீர்னு ரஞ்சித் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா போன வியாழக்கிழமை சம்திங் தான் நினைக்கிறேன், வியாழக்கிழமை நினைக்கிறேன் ஒரு டாஸ்க் வச்சாங்க. இண்டிவிஜுவல் கேம் யார் ஆடினா, டீம் கேம் யார் ஆடினா தெண்டத்துக்கு யார் இருக்கான்னு. இந்த ஒஸ்ட்டு கிட்டத்தட்ட தெண்டங்கிற மாதிரி தான். பட் அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்ச டாஸ்க்ல எல்லாம் வர்ஷினி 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 பதினாறு பேர் வர்ஷினியை சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வந்து ரஞ்சித்தை வந்து அதிகமா சொல்லியிருக்கிறது, எல்லாரும் சொல்ல ரஞ்சித்தை தான் அதிகமா சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் என்ன தெரியுதுன்னா, வீக்கெண்ட்ல மக்களோட இதை வச்சு இவங்க எல்லாம் மாத்திக்கிறாங்களோ உங்க ஸ்ட்ராட்டஜியை, மற்றபடி இதெல்லாம் வச்சு பேசல, இவங்க எப்படி கேம் ஆடுறாங்களான்னு தெரியல. ஏன்னா ஏழு வாரமா தெரியாதவரை ரெண்டு நாளே தெரிஞ்சு போயிட்டு தண்டத்துக்கு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு புரியல, சரிங்களா? ஸோ ரஞ்சித்துக்கு ஒரு இது விழுந்திருக்கு. ஸோ ரோஸ்ட் இருக்கா ரோஸ்ட் இருக்கா ரோஸ்ட் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ரோஸ்ட் இருக்கு மக்களே. நம்ம மகாராஜா பொண்ணுக்கும் நம்ம ராஜா ராணுவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா ரோஸ்ட் இருந்திருக்கதா ஒரு சில அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு, சரிங்களா? என்ன நீங்க வந்து டாஸ்க் பண்ணிருக்கீங்க, என்ன ராஜாவா என்ன பண்ணீங்க, ராணியா என்ன பண்ணீங்க, உங்களை தாண்டி தளபதிங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லைட்டா ரோஸ்ட் போட்டு விட்டுருக்காரு அப்படிங்கிறதா. ஸோ மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு முக்கியமா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமான சர்ப்ரைஸ் தான் அது, பயங்கரமான சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் தான், சரிங்களா? அது இங்கிலீஷ் வர மாட்டேங்குதுயா, சர்ப்ரைஸ் தான், சரிங்களா? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா விடுதலை மூவியோட அப்டேட் வந்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு சர்ப்ரைஸா விடுதலை படத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. என்னன்னா விடுதலைனா டூ டூவை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ அதை காட்டுவாங்களா என்னங்கிறது வந்து தெரியல, சரிங்களா? ஒருவேளை அங்கே இருந்தவங்களுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன ஏது அப்படின்னு நான் டீட்டெயிலாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நான் சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சரியா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி ரஞ்சித் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இவ்வளவு நாள் தெரியாம இப்போ வந்து பேசுறாங்களே அதை பத்தியும், நம்ம சாச்சனா ராஜாவும் ராணியும் கலாச்சாரத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.